ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அவருடைய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் ஒன்று, போதனை எண் நூற்றி முப்பது, போதனை நாள் மூன்று ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. அகங்காரம் உதிக்காமலேயே இருப்பது அனுபூதியின் எல்லை. அதுவரையும் இன்னும் விளங்கவில்லை, நான் இம்பர்ஃபெக்ட் என்ற தோற்றம் நீங்காது. அகங்காரத்தினால்தான் அட்டாச்மெண்ட், நான் கர்த்தா போக்தா என்ற அபிமானம். முக்குணங்கள் இந்த அகங்காரத்தினால்தான் தோன்றி மறைகின்றன. முற்றிலும் மறையும் போது பெரிய நான், சர்வம் நான் என்ற நிலை வந்துவிடுகிறது. அறிவு அறிவு சொரூபமாகவே நிற்கிறது. அதனாலேயே தாயுமானவர் அறிவான தெய்வமே என்றார். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.